காவிரி பிரச்சனை, காவிரி கர்நாடகாவிலிருந்து கர்நாடகாவினுடைய கா கபினி, ஹேமாவதி, சாரங்கி, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரி, குளம், குட்டை அத்தனையும் நிரம்பி வழிந்து ததும்பி அங்கு தண்ணீர் தேக்கவே முடியாத நிலை வருகிற பொழுது மேட்டூருக்கு வந்தடைகிறது. tamilnadu என்பது karnataka அணைகளை உடைந்து போகாமல் காப்பாற்றுகிற ஒரு அணையாக மாறிவிட்டது. இதற்கு முப்பத்தைந்து ஆண்டு கால சட்ட போராட்டம். சூடு சொரணையற்ற இந்த தமிழனுக்கு ஒரு காவிரி நடுவர் மன்றம், ஒழுங்காற்று குழு, உச்ச உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இப்படி பல இடங்களில் காவிரிக்காக பல உயிர்களை இழந்திருக்கிறோம். கர்நாடகாவை பசுமைப்படுத்திய தமிழ்நாட்டினுடைய karnataka பார்டர் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சென்று நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக கர்நாடகாவை பசுமைப்படுத்தி மஞ்சளும் வாழையும் விளைய வைத்து அவர்களெல்லாம் இப்பொழுது அகதிகளாக விரட்டப்பட்டு விட்டிருக்கிறார்கள். தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு லட்சம் பேர் அகதிகளாக வந்தார்கள், கற்பிழந்து, சொத்திழந்து, உடைமை இழந்து. ஆனால் இன்று காவிரி கடைமடை விவசாயிகளுக்கு குறுவை காய்ந்து போகிறது.